வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் தற்போது கார்த்திகை திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குங்க. வருடத்தில் பதினோரு மாதங்கள் யோகத்தில் இருக்கும் நரசிம்ம பெருமாள் கார்த்திகை மாதம் மட்டும் கண்விழித்து பக்தர்கள் சேவை சாதிப்பதாக ஐதீகங்க. இம்மலைக்கோயிலுக்கு படிக்கட்டு பாதையும் ரோப்கார் வசதியும் உள்ளதுங்க. ஆயிரத்தி முந்நூற்றஞ்சு படிக்கட்டு இருக்குங்க. அந்த படிக்கட்டில் ஏறி சுவாமி தரிசனம் செய்ய முடியாத பக்தர்களுக்காக ரோப்கார் சேவை இருக்குங்க. அவ்வாறு ரோப்கார் மூலம் தரிசிக்க தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சோளிங்கர் கோவிலுக்கு வருகின்றனருங்க. அவர்களுக்கு ரோப்கார் நிலையம் எவ்வாறு வருவது, எவ்வளோ கூட்டம் இருக்குது, எவ்வளோ நேரம் காத்திருப்பு போன்ற தகவலை நம்ம தொடர்ந்து நம்ம Vasanth since nineteen ninety one YouTube சேனலில் தினமும் பார்க்குறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை முதல் ஞாயிறு அன்று பக்தர்களின் கூட்டத்தை தாங்க பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காத்திருப்பு நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் மேலே ஆனதாக பக்தர்கள் தெரிவிச்சனருங்க. இந்த வீடியோவை காலைல ஒன்பதரை மணிக்கு எடுத்துங்க.